உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.
தமிழகத்தில் ஜனவரி ஐந்து முதல் உள்ளாட்சி ஊராட்சி தலைவர்கள் பதவிக்காலம் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து தற்போது அந்தந்த ஊராட்சி அலுவலகங்கள் பிடிஓவின் நேரடி தலையீட்டிலேயே செயல்படும். அதனைத் தொடர்ந்து குடிநீர், வீட்டு வரி, சொத்து வரி போன்ற பல்வேறு வரிகள் ஊராட்சி தலைவர் இணையதள முகவரியில் வசூல் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது அவர்களின் பதவிக்காலம் முடிந்த பிறகு அவை அனைத்தும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களின் இணையதள முகவரிக்கு மாற்றம் செய்யப்படும். இதன் வேலை காரணமாக இணையதள தொழில்நுட்பம் காரணமாகவும் இரண்டு மூன்று நாட்கள் இதன் மாற்றம் செய்யப்படும் காலமாகும் என்பதால் ஊராட்சி பகுதிகளில் வரி பெறுவதில் இரண்டு மூன்று நாட்கள் தற்போது இடையூறு ஏற்பட்டு பொதுமக்கள் பலரும் வரி செலுத்துவதில் தற்போது தொய்வு ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதிகளிலும் இந்நிலை நீடிக்கிறது.